السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمحونا آية الليل وجعلنا آية النهار. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: من قرأ بالآيتين من آخر سورة البقرة في ليلة كفتاه، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், இறைநேசர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் வற்றாது நின்று லோற்றமாக. சங்கை மிகுந்த அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வின் மூலமாக, அவருடைய நடைமுறைகள் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். எந்த மதத்திலும் எந்த வேதத்திலும் இல்லாத அளவிற்கு இவைகளெல்லாம் நமக்கு கற்றுத்தரப்படுமா என்று ஆச்சரியப்படுகிறத்தக்க விதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக எல்லா விஷயங்களையும் கற்றுத் தந்திருக்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.
தூங்கிக் கொண்டிருந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று எழுந்திருத்து உட்கார்ந்து பக்கத்தில் படுத்திருந்த அன்பு துணைவியார் ஆயிஷா அம்மையாரை எழுப்பி விடுவார்கள். எழுப்பிவிட்டு சொல்லுவாங்க, இன்றைய இரவு என்னென்ன ஆச்சரியங்கள் எல்லாம் பூமிக்கு இறங்கியிருக்கு தெரியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. இன்றைய இரவு என்னென்ன ஆச்சரியங்கள் எல்லாம் அல்லாஹ் வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கி இருக்கிறான் தெரியுமா என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு நிசா சூராவுடைய கடைசி அந்த வசனங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள் என்று நாம் அதிகம் கேள்விப்பட்டிருக்கிற ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா என்கிற இந்த வசனங்கள் எல்லாம் ஓத ஆரம்பிப்பார்கள் என்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டால் இதில் இவ்வளவு தூரம் இந்த சமுதாயத்திற்குண்டான பாதுகாப்பை தர முடியுமா என்று யோசித்து பார்த்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு மனித சமூகத்திற்கு தேவையான அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பை, அவர்களுக்கு தேவைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வேண்டுமோ எல்லாவற்றையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் பேசியிருக்கிறார். நாம் ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸினுடைய சிந்தனைக்குள் போனால், குறிப்பாக எல்லா காலங்களும் அல்லாஹ் படைத்திருக்கிற காலம். ஆனால் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வகப், மறையக்கூடியது சூரியன் மறைந்து விட்டால் அதற்கு பின்னால் ஏற்படுகிற அந்த மறைவுகளுக்கு பின்னால் ஏற்படுகிற எல்லா விதமான கெட்டதிலிருந்தும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். இரவு நேரங்கள், அந்த இரவு நேரங்களுடைய குறிப்பாக நாம் அந்த மகரிபுக்கு பின்னால் இருந்து ஃபஜ்ர் வரை உண்டான அந்த இரவினுடைய நேரங்கள் அது எப்படி கழிக்கப்பட வேண்டும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாய் தனது வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டுவார். பொதுவாக நாம் நிறைய சொல்லி கேள்விப்படுறோம், இஸ்லாமுங்கிறது அது எப்போவுமே அதிகமாக அமல்களை பற்றி பேசும். அமல் செய், அமல் செய், அமல் செஞ்சுக்கிட்டே இரு, கொடுத்தாலும் அமல் செய், நீ சாப்பிட்டாலும் அடுத்தவனு கொடுத்து பாரு, தொழுதுகிட்டே இரு, நோம்பு வச்சுக்கிட்டே இரு, அமல் செஞ்சே மூத்தா போகணும் மாதிரி அமல்களை பற்றி தான் இஸ்லாம் அதிகம் பேசும் என்று யோசிப்பவர்களுக்கு கூட அல்ல, ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் அவனுடைய பாதுகாப்பு சம்பந்தமாகவும் இஸ்லாம் பேசுகிறது என்பதை ரசூலுல்லாஹுடைய நான் நடைமுறை வாழ்க்கையில் நாம் புரிந்து கொள்ள முடியும். மாலை நேரத்தை அடைகிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் அந்த மாலை நேரத்தை எப்படி நாம் கடக்க வேண்டும் என்பதை அழகாய் சொல்லி காட்டுவாங்க. இதெல்லாம நமக்கு சொல்லித் தரணும் அப்படின்னு நாம் நினைக்கிற இடத்துல ரசூலுல்லாஹுடைய ஹதீஸை கேள்விப்பட்டால் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. மார்க்கம் எவ்வளவு தூரம் நம்முடைய உயிர் மீதும் பாதுகாப்பின் மீதும் நமக்கு உண்டான ஆரோக்கியத்தின் மீதும் இந்த மார்க்கம் எவ்வளவு தூரம் நம்மை வலியுறுத்துகிறது என்பதை ரசூலுல்லாஹ் நிகழ்வின் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு உலகத்தில் எல்லோரும் குழந்தை வைத்திருக்கிற எல்லோரும் ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தைன்னா அந்த ஏழு வயதிற்குள்ளாக அந்த குழந்தையை அவர்கள் பராமரிப்பது ரொம்ப சிரமப்படுவாங்க, பராமரிப்பது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திடீர்னு சாப்பிடலைங்க அம்மா, திடீர்னு ஏதோ பார்த்து பிரம பிடிச்சோன்னா பயந்து உட்காந்துருக்கு, திடீர்னு தூக்கத்தில் திடீர் திடீர்னு அழுகுது, திடீர்னு காரணமே இல்லாமல் அந்த குழந்தைகளை வளர்ப்பதில் நாம் பயப்படுகிற இடத்துல ரசூலுல்லாஹுடைய இந்த ஹதீஸ் மாலை நேரத்தை அடைகிற பொழுது நபிகள் பெருமானாருடைய அற்புதமான வார்த்தை, இதா கான ஜுனுகுல் லைல், நீங்கள் மகரிபினுடைய இரவினுடைய ஆரம்ப நேரத்தை நமக்கு இஸ்லாமிய பாதையில் சொல்வதாக இருந்தால் சூரிய அஸ்தமன நேரம், மகரிப் தொழுகைக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னால் இருந்து ரசூலுல்லாஹ் பேசுவாங்க, இதாக்கான ஜுனுஹுல்லை, சூரிய அஸ்தமனத்தினுடைய அந்த இரவினுடைய ஆரம்ப நேரத்தை நீங்கள் அடைந்து விட்டால் ஃபகுஃபு சிபையானக்கு, உங்களுடைய சிறு பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். சிறு பிள்ளைனா ஒரு ஆறு வயது வரை உள்ள அந்த சிறு பிள்ளைகளை நீங்கள் வீட்டிற்குள்ளே தடுத்து வைத்துக் கொள்ளுங்க நாங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு பின்னாடி ரசூலுல்லாஹ் சொல்ற அற்புதமான காரணம் தான் இன்றைக்கி நாம் குழந்தை வளர்ப்பில் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் வரிசையாக வந்து நிற்பாங்க. பிள்ளை பிள்ளை சாப்பிடவே இல்லை, நாலு நாள் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறா, பாலை கொண்டு போனாலும் அழுதுகிட்டே இருக்கிறா, பக்கத்தில் போனாலும் அழுதுகிட்டே இருக்கிறா, தூங்காமல் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். ரசூலுல்லாஹ் அற்புதமாக காரணம் சொன்னாங்க. ஏன் பெரியவர்கள் ரசூலுல்லாஹ் சொல்லலை, முதியவர்களை சொல்லலை, சிறார்களை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சிறு சிறு பிள்ளைகளை நீங்கள் வீட்டுக்குள்ளே தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி ரசூலுல்லாஹ் காரணம் சொன்னாங்க. ஏன்னா ஃப இன்ன ஷைத்தான தன்தஷிரு ஹீன இதின், அப்போ தான் ஷைத்தான்கள் அவர்களுடைய வேலைகளுக்காக கிளம்புவாங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். காலை நேரம் ஃபஜ்ருக்கு பின்னான்னா மனிதர்கள் தன் வேலைகளுக்காக கிளம்புவாங்க. மாலையினுடைய ஆரம்ப நேரம் ஷைத்தான் அது தன் வேலையை பார்க்க அப்போதான் கிளம்புது. தந்தஷிர் ஹீன இதின், அது அந்த நேரத்தை தான் வேலையை பார்ப்பதற்காக கிளம்புவதினால் ஃபைதா அதுஹிபத், ஷைத்தான் போகிற நேரத்தில் பிள்ளைகள் மீது லேசாக பட்டு விட்டால் அதனுடைய பாதிப்பு தெரியும். பிள்ளைகள் மீது லேசாக உரசி விட்டால் அதனுடைய பாதிப்பு தெரியும். சரியாக தூக்கம் இருக்காது, சரியான முறையில் அந்த குழந்தையிடமிருந்து உணவை எதிர்பார்க்க முடியாது, சரியான அந்த குழந்தைக்கு ஜீரணமாகாது, சரியான முறையில் அந்த குழந்தையினுடைய சிரிப்பு இருக்கு, எல்லாம் மாறிப்போம். அப்போ ரசூல் அந்த உம்மத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க, மாலை நேரம் ஆச்சுன்னா பிள்ளைகளை நீங்கள் பாதுகாப்பதில் குழந்தையை வைத்து கொஞ்சம் அக்கறைப்படுங்க. இன்றைக்கி நாம் விஞ்ஞான காலத்தில் இருக்கிறோங்கிறோம், இதை பல பேருடைய சிந்தனைகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே குழந்தை அழுகும் போது அந்த நேரம் தான் அவஸ்தை தெரியும். வாய் தடால் பேசும்போது பேசிடுவோம், ஆமாம் இதெல்லாம் இந்த காலத்து எவன் நம்பிக்கை இருக்கிற மாதிரி. வீட்டில் குழந்தை அழுகும்போது, தான் பேரை அழுகும்போது, தான் பேத்தி அழுகும்போது காரணம் தெரியாமல் தவிக்கிற பொழுது ரசூலுடைய வார்த்தை அற்புதமாய் பதில் சொல்லுகிறது. சிறு குழந்தைகள் நீங்கள் மகரிப்புக்கு முன்னாடி வீட்டில் கூட்டு உட்கார வச்சிருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் ஷைத்தான் தன் வேலை சம்பந்தமாக அது வெளியே சுற்றி போகிற பொழுது அந்த குழந்தைகள் மீது பட்டுவிட்டால் அந்த குழந்தைகளுக்கு நோய் நோக்காடுகள் ஏற்படும், அந்த குழந்தைகளுக்கு திடீர் உடல் அசௌகரியங்கள் ஏற்படும், அது உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்று மாலை நேரத்தில் பாதுகாப்பு தேட வேண்டியவர்களையும் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு குழந்தைகள் தான் நீங்கள் கூட்டு வச்சிருங்க. எவ்வளோ நேரம் வைக்கணும்? இந்த கேட்போமா இல்லை, எவ்வளோ நேரம் வைக்கிற, மற்ற நேரம் வராதா? ரசூலுல்லாஹ் அதுக்கும் பதில் சொல்கிறாங்க, ஃபைதா தஹபஸ்ஸா, அந்த மகரிபுடைய நேரம் கொஞ்ச நேரம் கழிந்து முடி கழிந்து முடிந்து விட்டார் அப்படின்னா மகரிப் தொழுகை முடிஞ்சிடுச்சுன்னா ஃபஹல்லு, உங்களை அதுக்கு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, விளையாட விட்டுருங்க நாங்கள் ரசூல். அந்த குழந்தைகளை பாதுகாப்பு சம்பந்தமாய் ஒரு மாலை நேரத்தில் இப்படியெல்லாம் தீங்கு ஏற்பட முடியும், அது அந்த குழந்தைகளுடைய உபாதைக்கு காரணமாகிவிடும், உடல் அசௌகரியத்துக்கு காரணமாகிவிடும், அதன் மூலமாக பெற்றோர்களுக்கு நோவினை ஏற்படும் என்கிற விஷயத்தில் ஒரு மாலை நேரத்தை அடைகிற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக இந்த மார்க்கம் பேசுதுன்னா, இது வெறும் இபாதத்தை மட்டும் வைத்து பேசுகிற மார்க்கம் அல்ல, வெறும் சொர்க்கம் நரகத்தை மட்டும் கண்காட்டி எடுத்து பேசுகிற மார்க்கம் அல்ல. அதற்கு மத்தியில் வாழ்கிற நமக்கு எதிலெதிலெல்லாம் ஒரு உணர்வு வேண்டும், எதிலெல்லாம் ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும், எதிலெல்லாம் நாம் விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது என்பதை இந்த மார்க்கத்தினுடைய நடைமுறையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாய் ஒரு மாலை நேரத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக பேசுகிறாங்க ரசூலுல்லாஹ். அப்போ சிறு குழந்தைகள் இருந்தாங்கன்னா இப்படி அசௌகரியம் ஏற்படக்கூடாதுன்னா அந்த சிறு குழந்தைகளை நீங்கள் பாதுகாத்து வையுங்க. இந்த குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரம் உங்களை மகரிபுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டு வச்சிங்களா, ஒரு அரை மணி நேரம் வீட்டில் உட்கார வைங்க. ஷைத்தான் கழிந்ததுக்கு பின்னால் அது தான் வேலையை தேட ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். ஏன்னா அது இனிமேல் திரும்பி வரப்போது ஃபஜ்ருக்கு முன்னால் திரும்பி வரும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவான் அல்லவா, வானத்தில் பேசுவதை இரவில் பேசுவதை ஒட்டு கேட்பதற்காக இங்கிருந்து ஜின்னாத்துகள் எல்லாம் மேலே கிளம்பி செல்கிறது, அங்கிருந்து மலக்குகள் அங்கிருந்து நட்சத்திரங்களை கலற்றி அதை எரிகிறார்கள், அதுதான் பூமியிலிருந்து விழுகிறதுங்கிறதெல்லாம் குர்ஆன் அல்லாஹ் பேசுவான். அப்போ பாதுகாப்பு தேட வேண்டிய நேரம் சம்பந்தமாய் குர்ஆன் அற்புதமாய் ஒரு மாலை நேரத்தில் இந்த உம்மத் எப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்கிற அற்புதமான செய்தி ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்க. இரவு நேரம் என்கிற பொழுது இபாதத் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் மார்க்கம் கற்றுத் தருகிறது. ஆனால் இங்கே இபாதத் என்பதை விட ஒரு பாதுகாப்பை குறித்து ஒரு மார்க்கம் இவ்வளவு தூரம் பேசுகிறது. ரசூலுல்லாஹ் அடுத்து பேசுகிறாங்க, இரவு நேரம் ஆகிடுச்சு, மகரிபில் நான் பேசுறது மகரிபிலேருந்து அந்த சுபு வரைக்கும் அந்த இரவு நேரத்தை மாலையிலேருந்து இரவு வரை எப்படி கடக்க வேண்டும், ஏன் இந்த கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கு உண்டான அற்புதமாய் பாடமாக ரசூலுல்லாஹ் சொல்லி தருவாங்க. இரவு நேரம் ஆகிடுச்சு, என்ன செய்வது என்று கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பேசுவாங்க. நீங்கள் இரவு நேரத்தை அடைகிற பொழுது, மகரிபெல்லாம் தொழுது இஷாவெல்லாம் முடிந்து வீட்டிற்கு செல்கிறோம், இரவு நேரத்தை அடைகிறோம், இரவு உணவு உண்டதற்கு பின்னால் நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பேசுவாங்க. இத்ஃபிஉல் மஸாபிஹ பில்லைல் இர்குது இதா ரகத்தும். நீங்கள் இரவெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, தூங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இரவில் எல்லா விதமான விளக்குகளையும் அணைத்து விடுங்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய இந்த சமுதாயத்திற்கு தேவையான உபதேசமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நீங்கள் தூங்கணும் முடிவு, வேலை பார்த்துருக்கீங்க பரவாயில்ல, தூங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லா விதமான விளக்குகளும் நீங்கள் அணைத்து விடுங்கள். மதீனாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி கொண்டிருக்கிற பொழுது அப்போல்லாம் சின்ன சிமிழ் விளக்கு மாதிரி உன்னால தான் நம்ம காலத்தை பார்த்தது, அதுக்கு முன்னாடி வேறு மாதிரி வெறும் திரியாக வைத்திருப்பார்கள். அப்போ மதீனாவில் அப்போ ரசூலுல்லாஹ் உடனே தூங்கி கொண்டிருக்கிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பக்கத்தில் இருந்த ஒரு விளக்கினுடைய திரியை எலி வேகமாக இழுத்துருந்து வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தூங்கி இருந்த அந்த திரையில போட்டுடுச்சு. ரசூலுல்லாஹ் உடனே முடிச்சாங்க, அணைச்சிட்டாங்க. ஒரு திருகம் அளவிற்கு அதில் ஓட்டை விழுந்துருச்சுங்கிறத வரலாறு எழுதுவாங்க. ஒரு திருகம் அளவுக்கு ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு. இன்னொரு நேரம் மதீனாவுடைய விபத்துகளை பற்றி பேசுகிற பொழுது ஒரு ஏழை சஹாபியுடைய வீட்டில் இரவில் தூங்குகிற பொழுது விளக்கு அந்த மாதிரி விளக்கு சிமிலை திரி வச்சு தூங்குகிற பொழுது அதே மாதிரி எலி இழுத்துட்டு போய் அந்த குடிசை மேலே அந்த எலி ஓரத்தில் போட்டுருச்சு. குடிசையை பற்றி எரியுது. ரசூலுல்லாஹ் காலையில் வந்து சொல்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னஹாதிஹி இன்னார், இந்த நெருப்பு என்பது இன்னமாகிய அதுவுள்ளக்கும், அது உங்களுக்கு விரோதியானது. நெருப்பு நீங்கள் அளவாகத்தான் பயன்படுத்த முடியும், அது உங்களுக்கு விரோதியானது. அதனால் ஃபைதா நிம்தும் ஃபத்ஃபிஉஹா அன்கும், நீங்கள் தூங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை முழுசாக அணைச்சிடுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். இது ரசூலுல்லாஹ் சொல்லி பதினாலு நூற்றாண்டு கடந்து போச்சு. இன்றைக்கி நம்ம சிந்தனை என்ன போகும்? இன்றைக்கி யார் வீட்டில் சிமிலி விளக்கு இருக்குது, யார் வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுருக்கிறோம், எல்லாம் சுவிட்சை போடுறோம், சுவிட்சை ஆஃப் பண்ணுறோம், மெயினை போடுறோம், மெயினை ஆஃப் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த ஹதீஸுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ரசூலுல்லாஹ் அன்னைக்கு சொன்னாங்க, சிமிழ் விளக்கு இருக்கும்போது நீங்கள் விட்டுருங்க, ஏன்னா எலிகள் சுற்றி வரும், எலிகளுக்கு தெரியாது, எலிகள் இழுத்து கொண்டு போய் போட்டுரும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பதினான்கு நூற்றாண்டு கடந்து என்ன இருக்கிறது என்று விஞ்ஞானம் ஆய்வு செய்கிறது. ஆய்வு செய்து விட்டு சொல்கிறது, இது வெறும் விளக்கு சம்பந்தமாக மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல, இந்த உம்மத்திற்கு ஒரு எச்சரிக்கையாய் பதிவு செய்கிறார்கள். எங்காவது மின் கசிவு ஏற்படுகிற ஒரு இடமாக இருந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி சமுதாயத்தினுடைய நிறைய விபத்துகள் மின்கசிவின் மூலமாக என்பதை அன்றாடம் நாம் பார்க்கிறோம். பத்து நாள் முன்னாடி ஏற்பட்ட குவைத்தினுடைய தீ விபத்தும் கூட ஆறு மாடி கட்டிடம் எரிகிறது. கீழே இருக்கக்கூடிய ஒரு அங்குள்ள வாட்ச்மேனுடைய ரூமில் ஏற்பட்ட சின்ன ஒரு மின்கசிவு தான். சின்ன ஒரு வாட்ச்மேன் ரூமில் ஏற்பட்ட மின்கசிவும் ஆறு மாடியும் பிடித்து பிடித்து எரிகிறது. நாற்பத்தி ஒன்பது உயிர்கள் பலியாக இருக்கிற செய்தி ஒரு பத்து நாள் பார்த்தோமா இல்லையா? விஞ்ஞானம் சொல்கிறது பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த விளக்கு திரிக்காக ரசூலுல்லாஹ் பேசல, ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்க. விளக்கு திரியில் வருவதும் நெருப்பு தான், ஒயர்லேருந்து வர்றதும் நெருப்பு தான். நெருப்பு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுனாங்க. இன்றைக்கி நான் பேசணுமா இல்லையா? இரவு நேரத்தை கொஞ்சம் சுவிட்சை பார்த்து கவனமாக ஆஃப் பண்ணிடுங்க, பாத்ரூம் போனால் ஆஃப் பண்ணிடுங்க, ஷையா சார்ஜ் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு பேசுகிற இடத்துல இந்த எச்சரிக்கை உணர்வை பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் எப்படி நபிகள் பெருமானார் கொடுக்க முடிந்தது என்று விஞ்ஞானம் யோசிக்கிறது. விஞ்ஞானம் யோசிக்கிறது. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் அதுதானே. வீட்டில் ஒயர் பழசாக இருக்கும், அங்கங்கே லேசாக வெட்டுப்பட்டிருக்கும். ஆனால் சாதாரண இதெல்லாம் எங்கள் வீட்டில் பத்து வருஷம் இருக்குதுங்க, நாங்கள் பார்த்து போய்கிட்டே இருக்கிறோம். திடீரென்று ஆபத்து வருகிற பொழுதுதான் அதை யோசிக்கிற இடத்துல பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இரவு நேரத்தை நிம்மதியாக எப்படி கழிக்கணும் அப்படிங்கிறத சொல்ல சொல்கிறாங்க. எச்சரிக்கை உணர்வோடு மின் சுவிட்சுகள் நீங்கள் கவனமாகிறீங்க. நெருப்பு பற்றுவதற்கு உண்டான வகையை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீங்க. பலகீனமான ஒயர்கள் இருந்தால் விட்டுருங்க. இன்றைக்கி சொல்கிறோம், ஷார்ட் கண்ட்ரோல் வச்சுருக்கிறோம், நாங்கள் புது வகையான நாங்கள் அதை மின் இணைப்பு வச்சுருக்கிறோம், எல்லாம் வச்சுருக்கிறோம். விபத்து ஏற்பட்டதுக்கு பின்னாடி யோசிக்கிறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை நீங்கள் மின் இணைப்பை சரிபார்த்துக் கொள்ளுங்கள், அதில் இருக்கிற பலகீனத்தை பார்த்துக்கோங்க. இரவின் தூக்கம் நிம்மதியாய் அமைய வேண்டுமானால் நீங்கள் இது போன்ற விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. விஞ்ஞானம் சொல்கிறது அது வெறும் மின் கசிவுக்காக மட்டுமல்ல, கேஸ் கசிவாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா எல்லாம் தீ தானே. வீட்டில் ரெண்டு வருஷம் டைம் சொல்லியிருப்பான், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். ஒடுங்க, அது வருஷம் ஓடுது, ஓடுற அப்படி ஓடட்டும் அப்படின்னு சாதாரணமாக கவனக்குறைவாக சொல்லிட்டு போவோம்.
ஒயர் தீஞ்சிருந்தாலும் சாதாரண சொல்லிட்டு ஒயரை மாற்ற நினைக்க மாட்டோம். கேஸுடைய பைப்பு பழசா இருக்கு, அஞ்சு வருஷம் ஆயிருக்கும், ஆறு வருஷம் ஆயிருக்கும், அது சார் அப்பா போட்டதுங்க ஓடு, இன்ன வரைக்கும் ஓடுதுங்க, ஓடட்டும், பார்க்கும்போது பார்த்துக்கலாம், எப்போ வெடிச்சதுக்கு அப்புறமா. ரசூலுடைய இந்த வார்த்தையினுடைய எச்சரிக்கை உணர்வை இன்றைய விஞ்ஞானம் போற்றுகிறது. எப்படி ஒரு பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் ஒரு மனிதரினால் இவ்வளவு துல்லியமாய் இரவின் தூக்கம் உங்களுக்கு பாதுகாப்பாய் அமைவதற்கு இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை எப்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொல்லி தந்திருப்பாங்க. ஒரு தகப்பனால் சொல்ல முடியாத ஒரு யோசனை, ஒரு தாயினால் சொல்ல முடியாத யோசனை, ஒரு அறிஞனால் சொல்ல முடியாத யோசனையை இந்த உம்மத்திற்கு இரவின் தூக்கத்தை நீங்கள் பாதுகாப்பாய் செய்வதற்கு இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்கள் என்பதை எப்படி நபிகள் பெருமானார் சொல்ல முடிந்தது? ஏன்னா விபத்துகள் அதிகம் நிகழ்வதெல்லாம் அதிகாலை நேரத்தில், நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது விபத்து நிகழும். எங்க நியூஸ் பார்த்தா பாருங்க, அதிகாலை ரெண்டு மணிக்கு, அதிகாலை மூணு மணிக்கு, அதிகாலை நாலு மணிக்கு அப்படின்னு விபத்து நடக்கிற இடத்துல மனிதனால் தூக்கத்திலிருந்து எழ முடியாத நேரத்தில், அந்த குவைத்து விபத்தில் தான் சொல்றாங்க, நிறைய மரணங்கள் தவிர்த்திருக்கலாம், ஆனால் நல்ல தூக்கத்தில் இருந்ததுனால புகை மூட்டத்தில் வெளிச்சமே தெரியாததுனால நிறைய உயிர்கள் இழந்து போச்சுன்னு சொல்ற இடத்துல இதை பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நபிகள் பெருமானார் யோசித்ததை இந்த உம்மத்தினுடைய உயிர்களுக்கு உண்டான பாதுகாப்பை இந்த மார்க்கம் தந்தது போன்று யார் தந்திருப்பார் என்று யோசிக்க சொல்கிறார்கள் இன்றைய அறிஞர்கள். அதை கடந்தும் இன்னைக்கும் இந்த ஹதீஸ் சம்பந்தமாக எப்படி ரசூலுல்லாஹ் இவ்வளவு பெரிய வார்த்தையை பேசினாங்க, எப்படி ரசூலுல்லாஹ் இவ்வளவு பெரிய வார்த்தையை நீங்கள் ஈத்துஃபியல் மசாபிஹி பில்லைல், இரவில் நீங்கள் எல்லா விளக்கையும் அணைச்சிருங்கன்னு ஏன் பேசினாங்க? அது வெறும் மின் கசிவுக்கும் ஆகட்டுமா, கேஸ் கசிவுக்கும் ஆகட்டுமா என்று யோசிக்கிறார்கள். யோசித்து விட்டு இங்கிலாந்துடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், இது ரஷ்யாவுடைய பல்கலைக்கழகம், நிறைய பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து, இல்லை அது வெறும் கேஸ் கசிவுக்கும் மின் கசிவுக்காக மட்டும் ரசூலுல்லாஹ் பேசல, அது உயிர் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, ஆரோக்கியம் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள் என்று நவீன விஞ்ஞானம் சொல்லித் தருகிறது. ஏன் நீங்கள் பகல் முழுக்க சூரியனுடைய வெளிச்சத்தை பார்த்து கொண்டே அலைகிற பொழுது மூளைக்கு பகலெல்லாம் ஓடுகிற அதே ஒரு ஒரே அதே ஒரு மாதிரியான சூழல் இரவில் எங்காவது வெளிச்சம் தெரிஞ்சா மூளை உடனே விழித்துக் கொள்கிறதுங்கிறான். இந்த நவீன விஞ்ஞானம் சொல்கிறது. வெறும் கேஸ் கசிவு மின் கசிவுக்கு மட்டுமல்ல, பகலெல்லாம் சூரியனை பார்க்கிறோம், மூளைக்கு அந்த சிந்தனை இருக்கும் பொழுது இரவில் எங்காவது வெளிச்சம் தெரிஞ்சா மூளைக்கு அது கனெக்டிவிட்டி ஆகும் பொழுது இப்போ பகல் ஆயிடுச்சுன்னு மூளைக்கு கனெக்டிவிட்டி ஆயிரும். அதனால் சின்ன விளக்கை கூட எரிய விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆய்வு செய்து விட்டு சொல்கிறான். நீங்க நாம சொல்றோமா இல்லையா, இரவானா சரியான தூக்கமே வர்றது இல்லைங்க, பகலான நல்ல தூங்குறேன் அப்படின்னு அவன் சொல்ற இடத்துல ஒரு நாலாயிரம் நாற்பதாயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு சரிபாதி பேரை இரவுல தூங்க வைக்கிறான், சரிபாதி பேரை பகல்ல தூங்க வைக்கிறான். தூங்க வைத்து விட்டு இந்த ஹதீஸினுடைய வார்த்தையை அவன் புரிந்து சொல்கிறான். அஞ்சு மணி நேரத்துக்கு கீழே தூங்குனவனுக்கும் ஆயுசு கம்மி, பத்து மணி நேரத்துக்கு மேலே தூங்குனவனுக்கும் ஆயுசு கம்மி.
ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை அவனை ஆய்வு செய்ய வைக்குது. நீங்க நாம என்ன சொல்றோம், இரவுல தூங்கலையா பகல்ல நல்லா தூங்குகிறோம். அஞ்சு மணி நேரத்திற்கு குறைவான தூக்கம் இருந்தால் அல்லது பத்து மணி நேரத்திற்கு அதிகமான தூக்கம் இருந்தால், இன்னைக்கெல்லாம் பல பேருக்கு ஜும்மா மடி தூக்கமாக கழிகிற இடத்துல மணியாமத்து நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்வான், அது இல்லாமல் அதாப். எங்கெங்கே தூக்கம் வரக்கூடாதோ அங்கெல்லாம் தூக்கம் வந்தால் அது அதாப். அல்லாஹ் நம்மை பிடிக்க நினைக்கிறான் அர்த்தம். அப்ப இரவு தூக்கம் சரியாக வருவதற்குண்டான அடையாளத்தை இன்றைய விஞ்ஞானம் சொல்கிறது. ரசூலுல்லாஹ் விளக்கை மொத்தமாக அணைத்து விடுங்கள் என்று சொன்னதின் அடையாளம், சின்ன நீங்கள் குண்டு பல்பு கூட போட்டுக்கொள்ள தேவையில்லை. இரவில் நீங்கள் நிம்மதியாய் தூங்குகிற பொழுது ஒரு ஐந்து மணி நேரம் நிம்மதியாக தூங்கிவிட்டால் போதுமானது. உங்களுடைய உடல் இருந்து காலையில் உண்டான சோர்வுகள் விலகிவிடுகிறது, உங்களுடைய எலும்புகளுக்கு பலம் கிடைத்து விடுகிறது, வீணான தொப்பைகள் அதிகமாகுவதை தடுக்கிறது. கேன்சர் வரை உண்டான நிறைய நோய்வாய்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சிமிலி விளக்க கூட குண்டு பல்பை கூட போட்டுக்கொண்டு தூங்குவது தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கெடுவதற்குண்டான அடையாளம் என்பதை இன்றைய நவீன விஞ்ஞானம் சொல்லித் தருகிற இடத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை வெறும் விழிப்புணர்வுக்காக மட்டுமல்ல, ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் ரசூலுல்லாஹ் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த வார்த்தையை வைத்து இத்துஃபிஉ பில்லைல் இத்துஃபிஉல் மஸாபிஹ பில்லைல், நீங்கள் இரவில் விளக்கை அணைத்து விடுங்கள் என்றால் முழுசா அணைச்சிருங்க. கொஞ்சம் அங்கே வெளிச்சம், அங்கே ஓரத்தை வெளிச்சம், வெளியே வெளிச்சம், வெளிச்சத்தை வச்சு தூங்காதீங்க. அந்த வெளிச்சத்தில் நாம் தூங்கலாம், ஆனால் நம்முடைய மூளை தூங்குறது இல்லை. இங்கே நாம் ஒன்று யோசிக்கணும், ரசூலுல்லாஹ் தூங்குவாங்க, ஆனால் மலக்குகள் வந்து சொல்லுவாங்க அவருடைய கண்கள் தான் தூங்குகிறது, அவருடைய உள்ளம் தூங்கலம்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் மட்டும்தான் தூங்குது, உள்ளம் தூங்கலைங்கம்பாங்க. நமக்கு என்ன அடையாளம் தெரியுமா? நமக்கு கண்களும் மூளையும் சேர்ந்து தூங்க வேண்டும். ஏன்னா ஆன்மாவை அல்லாஹ் எடுத்து விடுகிறார், ரூஹை அல்லாஹ் எடுத்து விடுகிறான். கண்களும் மூளையும் சேர்ந்து தூங்கினால்தான் தூக்கம். ஆனால் நம்ம லைட்டை போட்டுட்டு தூங்கணும்னு சொன்னால், குண்டு பல்பு போட்டுட்டு தூங்கணும்னா கண்கள் தூங்குகிறது, மூளை தூங்கவில்லை. மூளை தூங்காததினால் அது ரொட்டீனா தன்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்கிறது. காலையில் எப்படி சுறுசுறுப்பாக இயங்கியதோ அதுபோன்று இரவிலும் இயங்கி இயங்கி அந்த மூளையினுடைய வேலை வளர்ச்சி, அதனுடைய வேலை அப்படியே குறைய ஆரம்பிக்கிறது என்பதை இன்றைய விஞ்ஞானம் ஒத்துக்கொள்வதனால் ரசூலுடைய அந்த இரவு வணக்கத்தை இன்றைய விஞ்ஞானம் ஆய்வு செய்கிறது. ஏன் ரசூல் இந்த மாலை நேரத்தை இப்படி பயன்படுத்தினாங்க என்பதை இன்று தனியாக ஆராய்ச்சி செய்யறான். ரசூலுல்லாஹ் என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க, இரவுல என்னென்ன அவங்க செஞ்சிருக்கிறாங்க, இந்த உம்மத்துக்கு என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க என்பதை எல்லாம் இன்றைய விஞ்ஞானம் அணு அணுவாய் எடுத்து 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 ஒவ்வொன்றாய் ஆய்வு செய்கிறான் என்றால் இந்த மார்க்கம் வெறும் அமல்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியத்தில் அதை விட பன்மடங்கு நமக்கு இந்த மார்க்கம் கவனிப்பை தருகிறது என்பதை ரசூலுல்லாஹுடைய ஒவ்வொரு வார்த்தையும் உணர்த்துகிறது. ரசூல் அதோடு நிப்பாட்டல, இன்றைய விஞ்ஞானத்தில் நிறைய விஷயங்கள் சொல்கிற இடத்துல ரசூலுல்லாஹ் தொடர்ந்து பேசுனாங்க, இன்னைக்கு தொடர்ந்து பேசுறாங்க. வகல்லிகுல் அபுவாப், ரசூலுல்லாஹ் வாசலை நீங்கள் போய் பூட்டிக் கொள்ளுங்கள், கதவை தாளிட்டுக் கொள்ளுங்கள். காத்து வரல கதவை திறந்துட்டு படுக்கிறோம்னு சொல்கிறோம். ரசூலுல்லாஹ் கதவை தாளிட்டுக் கொள்ளுங்கள், கதவை தாப்பால் இடுகிற பொழுது பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி தாப்பாலிட்டுக் கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹ் என்று சொன்ன இடத்தில் அந்த கதவை ஷைத்தான் திறக்கிறது கிடையாது. நாங்கள் ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் தாப்பால் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் மீண்டும் பிஸ்மில்லா சொல்லி திறக்கிற வரைக்கும் அந்த கதவை ஷைத்தான் திறக்க மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்? கதவை திறந்து வைத்து கொண்டிருந்தாலோ அல்லது கதவை பிஸ்மில்லா சொல்லாமல் கதவை தாழ்பால் போட்டாலோ ஷைத்தான் உள்ளே வந்துருவாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஒவ்வொரு சிந்தனையும் இன்றைய விஞ்ஞானம் அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. அவரால் ஜீரணிக்க முடியும். எப்படி ஒரு கல்க கற்காலத்தில் உட்கார்ந்து இந்த மனிதனால் எப்படி இவ்வளவு பேச முடிந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேச முடிந்திருக்கிறது? ரசூலுல்லாஹ் அவ்வளவு தொடர்ந்து பேசுறாங்க. வஅவுகுல் அஸ்கியா, குடிபானங்கள் இருக்கிற பானத்தினுடைய அந்த வாசல்களை கெட்டி வைத்து விடுங்கள். தண்ணி குடிச்சு வச்சிருக்கிறோம், நம்மள்ட்ட பழக்கம் கிடையாது. தண்ணி குடிச்சு அப்படியே வைப்போம், மறுபடியும் எடுத்து குடிப்போம். தண்ணீர் குடித்தால் மூடி வைத்திருங்க ரசூலுல்லாஹ். உணவு பாத்திரம் இருந்தால் அதை மூடி வைத்திருங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா எல்லாவற்றிலும் ஷைத்தானுடைய பார்வை இயங்குவதற்கு, அதில் விழுவதற்கு, உங்களுக்கு உடலுக்கு மாற்றமான தீங்கு விளைவிக்கக்கூடிய எல்லா நோய்களும் பரப்புவதற்கு நீங்கள் திறந்து வைத்திருப்பது ஒரு காரணமாக அமைகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு பாத்திரத்தை மூடுறதுக்கு மூடி இல்லை, அவ்வளோ ஏழ்மை இல்லை, ஒன்றுக்கு நாலு பாத்திரம் இருக்குது, மூணை மூடிட்டு ஒன்றை மூட முடியல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு குச்சியை எடுத்தாவது பிஸ்மில்லா சொல்லி அந்த பாத்திரத்தை கிராஸாக வச்சிருங்கன்னா. ஒரு குச்சி எடுத்தாவது பிஸ்மில்லா சொல்லி அந்த பாத்திரத்தில் கிராஸாக வச்சிருங்க. பிஸ்மில்லா சொல்லி வைக்கப்பட்ட பொருளை தாண்டி ஷைத்தான் உள்ள நுழைய மாட்டான் நாங்கள் ரசூலுல்லாஹ். அப்போ இந்த சமுதாயத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிற அந்த பாதுகாப்பினுடைய உணர்வை இந்த உம்மத் நாம் பெறவில்லை, நாம் அதனுடைய பலனை அடையவில்லை. ஏன்னா இன்னைக்கு நமக்கு தூங்குறதே என்ன பன்னிரெண்டு மணிக்கு மேலே முழுக்க முழுக்க நமக்கு இன்னைக்கு மேட்ச் போட்டால் நைட்டு தான் மேட்ச் போடுறோம். முழுக்க முழுக்க பார்க்குது சமுதாயம், பெருசு சின்னது வரை எல்லாம் தான் பன்னிரெண்டு மணிக்கு உட்காந்துருக்கிறோம். அதுக்கு பிறகு நாம் தூங்க நினைக்கிற பொழுது நம்முடைய மூளை ஒத்துழைப்பதில்லை, உடம்பு ஒத்துழைப்பதில்லை, எல்லாம் தலைகீழாய் மாறி போகிற இடத்துல ரசூலுல்லாஹுடைய மாலை நேரத்தினுடைய அமல்களை இன்றைய விஞ்ஞானம் எடுத்து ஆய்வு செய்கிறது. சரி, ரசூலுல்லாஹுடைய தனிப்பட்ட சுன்னத்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது இந்த மார்க்கத்தில் இன்னைக்கு நாம் தேடுற இடத்துல நாம் தேடுகிறோமோ இல்லையோ அவர்கள் தேடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் தூங்க ஆரம்பிப்பதற்கு முன்னால் முதலில் ஒது செய்வார்கள். இந்த உம்மத்திலும் இல்லாத ஒரு வழக்கம். ஒது செய்து கொண்டால் ஒது செய்த மனிதனோடு விடுகிற வரை மலக்குகள் பாதுகாப்பு இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. மலக்கு யா அல்லாஹ், இவன் சுத்தமான உடம்பு, ரூஹை எடுத்தாலும் மெதுவாக எடு என்று துஆ செய்கிறார்கள். ஒரு முடி கீழே விழுந்தாலும் இறைவா அவன் சுத்தமான மனிதன், இந்த முடி விழுந்ததற்கு நன்மை பதிவு செய் என்று மலக்குமார் துஆ செய்கிறாங்கன்னாங்க. ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை இன்றைய உலகம் ஆய்வு செய்கிறது. மாலை நேரத்தில் ஏன் ரசூலுல்லாஹ் இவ்வளோ பாதுகாப்பு தேடினாங்க?
ஒது செய்து கொள்வது, சுர்மா இட்டுக் கொள்வது, தஸ்பீஹை சொல்லிக் கொள்வது, பக முல்கு சூறாவை ஓதிக்கொள்வது, ஃபலக் நாஸ் சூறாவை ஓதிக்கொள்வது, இதுவெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த உம்மத்திற்கு சுன்னத்தாய் தன் வழியிலிருந்து கற்றுத் தந்தாங்க. நீங்கள் இதை பின்பற்றுங்கள், உங்களை அறியாமல் உங்களுக்கு ஏற்படுகிற எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பதற்கு இது மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கும் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அந்த சுன்னத்தை இந்த உம்மத்துக்கு கடைபிடிக்க தவறிட்டோம். ரசூலுல்லாஹி இந்த மாலை நேரத்தில் ஒவ்வொரு சுன்னத்தாய் எடுத்து பேசுறாங்க. பேசி கடைசி ரசூலுல்லாஹ் விழிக்கிற பொழுது எந்த நிலையில் விழிக்கிறார்கள் அதுவரை பேசுகிறது. இன்னைக்கு நமக்கு தெரியறது இல்லை, குழந்தைகளை அழுதாலும் நமக்கு தெரியறது இல்லை. ஏதோ ஆச்சா ஏதோ ஆச்சுன்னு பைய போடுறோம், ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம், அங்கே போய் நிற்கலங்கிறோம், ஏதோ ஒன்று செய்ய நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இரவு நேரத்தில் பக்கரா சூராவுடைய ஆமன ரசூலுங்கிற கடைசி ரெண்டு ஆயத்தை ஓதிக்கோங்க, க ஃபத்தாஹு, அது உங்களுடைய எல்லா விதமான முசீபத்தை தடுப்பதற்கு அந்த ரெண்டு ஆயத்தை போதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ஆமன ரசூல் ஆரம்பிச்சு ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், பக்கரா சூராவுடைய கடைசி ரெண்டு ஆயத்து, ஃபி ஆஹிர் ஆயத்தின் க ஃபத்தாஹ், ரெண்டு ஆயத்து போதும் எல்லா முசீபத்தையும் தடுத்துருந்தாங்க. சிஹிரிலிருந்து ஷைத்தான் சூனியத்திலிருந்து எல்லா விதமான கோலாலிருந்து பாதுகாப்பதற்கு இந்த ரெண்டு ஆயத்து போதும்னாங்க. தூக்கத்திலிருந்து இடையில் எழுந்திருத்தால் என்ன செய்யுங்கிற ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. தூங்குறோம், திடீர்னு தூக்கம் வரல, திடீர்னு முழிச்சிட்டோம், என்ன செய்யணும் ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். கலிமா ஓதுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். கலிமா ஓதிட்டு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு நீங்கள் துஆ கேட்டால் என்ன துஆ அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். நாங்க சுப்ஹானல்லாஹ். தூக்கம் வரல, நாம எதுவோ புலம்புறோம், தூக்கம் வரல, பக்கத்துல எழுப்புறோம், தூக்கம் வரல மாத்திரை போட தூங்கினே புலம்புறோம், தூக்கம் வரல நான் தூங்கல நீ தூங்கிட்டேன்னு பொறாம போடுறோம். ரசூலுல்லாஹ் தூக்கம் வரல எந்திரிச்சிட்டியா இந்த கலிமாவை ஓதி துஆ கேள், அல்லாஹ் துஆவை ஏத்துக்குவான். நாங்க சுப்ஹானல்லாஹ். என்ன கேட்டால் கிடைக்கும். நான் விஞ்ஞானம் ஆய்வு செய்து ஆய்வு செய்து இந்த உம்மத்திற்கு இப்படி ஒரு நபி கிடைப்பதற்கு இவர்கள் என்ன பாக்கியம் செய்திருக்க முடியும்? எவ்வளவு தூரம் மாலை நேரத்தை இவ்வளவு பிரயோஜனமாக ரசூலுல்லாஹ் பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் விழிக்குகிற கடைசி நிலை வரை விஞ்ஞானம் பேசுகிறது. ரசூலுல்லாஹ் எந்திரிச்சா என்ன செய்வாங்க? இதா இஸ்தைகத மின் நௌமிஹி, ரசூலுல்லாஹ் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சாங்கன்னா உடனே தன் கைகளில் ஓதி கசக்கி கொண்டு கண்களின் மீதும் ரசூலுல்லாஹ் முகத்தின் மீதும் தடவி கொள்வார்னு வருது. இதை விஞ்ஞானம் ஆய்வு செய்து விட்டு சொல்கிறது, உண்மைதான், அப்படி செய்து பழகுங்கள். இரவில் மூளை கொஞ்சம் அசந்து விட்ட மூளைக்கு நீங்கள் கண்களையும் நெற்றி பொட்டையும் கொஞ்சம் தடவி கொண்டால் மூளை உங்களுக்கு முன்னால் சுறுசுறுப்பாக முழிச்சு கொள்ளுங்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஒரு சுன்னத்தை இன்றைய விஞ்ஞானம் அணு அணுவாய் ஆய்வு செய்து ஒரு மாலை நேரத்தை எப்படி பாதுகாப்பாய் நீங்கள் கடக்க வேண்டும், விடுகிற வரையும் ஷைத்தானுடைய தூண்டுதல்களிலிருந்தும் விடுகிற வரையும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் விடுகிற பொழுதும் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் எழுந்திருப்பதற்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்து சொல்கிற இடத்துல இந்த மார்க்கம் எல்லாவற்றையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறையின் மூலமாக அத்துணைக்கும் வழிதருகிறது. நாம தான் வழி தெரியாமல் தடுமாறிவிட்டு நாம் நோயாளியாக மாறிட்டேன், தூக்கம் இல்லாமல் ஆயிட்டேன், இப்படி ஆயிட்டேன்னு புலம்புகிற இடத்துல ரசூலுடைய ஒரு நேரத்தினுடைய சுன்னத்தை நாம் பின்பற்ற ஆரம்பித்தால், குறிப்பாய் மாலை நேரத்தினுடைய இந்த இபாதத்தை நாம் கையில் எடுக்க ஆரம்பித்தால் உடல் ஆரோக்கியமும் ஈமானிய பாதுகாப்பும் உண்டு என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அற்புதமான நிகழ்விற்கு பின்னால் விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் சொல்லித் தருகிற இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்தினுடைய கடைகோடி மனிதர் வரை ரசூலுடைய ஒவ்வொரு செயலையும் பின்பற்றுகிற பாக்கியத்தை, அந்த செயலுடைய பரிபூர்ணமான பலன்களை ஈருலகிலும் அடைந்து கொள்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்தின் அல்லாஹ் நசீபாக ஆக்கி தந்தருள் வாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.